வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டாக்டர் எம் எஸ் சுப்புலட்சுமியின் நினைவு நாணயம் ஏன் கிடைக்கவில்லை? எதனால் இவ்வளவு விலைகள்? இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை இந்திய துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு அவர்கள் இரண்டு நினைவு நாணயங்கள் வெளியிட்டார். அவைகளில் ஒன்று டாக்டர் எம் எஸ் சுப்புலட்சுமி நூறு ரூபாய் பத்து ரூபாய் நினைவு நாணயம் ப்ரூஃப் செட் யுஎன்சி செட் மூலமாக வெளியிட்டார். அதே நாளில் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நூறு ரூபாய் ஐந்து ரூபாய் நினைவு நாணயம் வெளியிட்டார். இந்த இருவர் நாணயமும் சேமிப்பாளர்களுக்காக மட்டும் வெளியிடப்பட்டன. மக்கள் புழக்கத்திற்கு வெளியிட வேண்டிய சிறிய வகை, அதாவது டாக்டர் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களின் பத்து ரூபாய் நாணயம் மற்றும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் ஐந்து ரூபாய் சிறிய நாணயங்கள் மக்கள் புழக்கத்திற்கு வெளியிடவில்லை. ஆகவே நாணய சேகரிப்பாளர்கள் திண்டாடி வருகிறார்கள். இந்த பத்து ரூபாய் நாணயங்கள் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயங்கள் சிறிய செட்டாக வெளியிடுவார்கள் ஹைதராபாத் மின்டிலிருந்து. இந்த முறை எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களின் நாணயமும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நாணயமும் சிறிய செட்டில் வெளியிடவில்லை. ஏன் இவ்வளவு விலை என்ற கேள்விக்கு நாணய சேமிப்பாளர்கள் ப்ரூஃப் செட் யுஎன்சி செட் வாங்கி அதை உடைத்து அதிலுள்ள சிறிய பத்து ரூபாய் நாணயம் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து தனது கலெக்ஷனுக்கு சேர்த்து வைக்கிறார்கள் அல்லது அதிலிருந்து உடைத்து விற்கிறார்கள். அதனால் கூடுதலாக விலை விற்கப்படுகிறது. ப்ரூஃப் செட் நாணயத்தில் எம் நாணய குறியீடு இருக்கும். நாணய விபரம்: எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களினுடைய ஐந்து ரூபாய் நாணயம் ஆறு கிராம் எடையில் நிக்கல் பிராஸ் உலோகத்தில் இருக்கும். டாக்டர் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களின் நாணயம் ஏழு புள்ளி எழுபத்தோரு கிராம் எடை இருக்கும், பைமெட்டல் உலோகத்தில் இருக்கும், இருபத்தி ஏழு எம்எம் விட்டம் இருக்கும், தடிமன் ஒன்று புள்ளி எட்டு மில்லிமீட்டர் இருக்கும், சுற்று வட்டமாக இருக்கும். மற்றும் இந்த நாணயங்களின் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரனின் வெளியிட்ட போது இருந்த விலை, ப்ரூஃப் செட்டின் விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து, யுஎன்சி செட்டின் விலை மூவாயிரத்தி ஐம்பத்தைந்து. இன்றைய சந்தை மதிப்பு ப்ரூஃப் செட்டின் விலை ஒன்பதாயிரம் முதல் பத்தாயிரம், யுஎன்சி செட்டின் விலை ஏழாயிரத்தி ஐநூறு முதல் எட்டாயிரம் ரூபாய். தனியாக ஐந்து ரூபாய் நாணயம் வாங்கினால் ப்ரூஃப் செட் நாணயம் ஐயாயிரத்தி ஐநூறு முதல் எட்டாயிரம், யுஎன்சி செட்டின் நாணயம் நாலாயிரத்தி ஐநூறு முதல் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். டாக்டர் எம் எஸ் சுப்புலட்சுமியின் வெளியீட்டு விலை ப்ரூஃப் செட்டின் நாணயம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, யுஎன் செட் நாணயம் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, தற்போதைய சந்தை மதிப்பு ப்ரூஃப் செட் எட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஒன்பதாயிரம், யுஎன்சி செட் ஏழாயிரத்தி ஐநூறு முதல் எட்டாயிரம். தனியாக பத்து ரூபாய் நாணயம் வேண்டுமென்றால் ப்ரூஃப் செட் நாணயம் ஐயாயிரம் முதல் ஆறாயிரம், யுஎன் செட் பத்து ரூபாய் நாணயம் நாலாயிரத்தி ஐநூறு முதல் ஐயாயிரம் ரூபாய்க்கு சந்தை மதிப்பு உள்ளது. இந்த இரு நாணயங்களும் மும்பை மின்ட்டில் உருவாக்கப்பட்டன. இதன் நாணய குறியீடு வைர குறியீடு, டைமண்ட் குறியீடு இருக்கும்.
நன்றி, வணக்கம்.